Aanmeegaa Unmaigal நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னாங்க, சனி வக்ர பலன்கள் தாங்க. ஜென்ரலா பாருங்க, சனி பெயர்ச்சி ஆல்ரெடி நடந்துடுச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் சனி பகவான் வந்து வக்ரகதி அடைவார். அந்த மாதிரி இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ஜூன் 29ல இருந்து நவம்பர் 15 வரைக்கும் அந்த வக்ரகாலம் ஏறக்குறைய 4.5 மாச காலகட்டம் அவர் வக்ரகதி அடைகிறார். இந்த வக்ரகதி அடையும் போது பல ராசிகளுக்கு அவர் சுபமா ஆவாரு, பல ராசிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் அசுபர் ஆவாரு, சில ராசிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் மத்தியமர் ஆவார். அந்த மாதிரி எந்த ராசி எந்த லக்னத்துக்கு அவர் சுபராவும், எந்த ராசி எந்த லக்னத்துக்கு அவர் அசுபராவும், எந்த ராசி எந்த லக்னத்துக்கு அவர் மத்தியமரா ஆவறாரு அப்படின்ற இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, சனி பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னா இந்த வக்ரகதியை வந்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் வந்து பின்னோக்கி நகர்றாரு, ரெட்ரோகிரேட் ஆகுறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி உண்மையா வந்து பாத்தீங்கன்னா அது கிடையாதுங்க. சனி பகவான் வந்து ஃபாஸ்டா மூவ் பண்றவரு ஸ்லோ டவுன் ஆகுறாரு. ஸ்லோ டவுன் ஆகிறத தான் வந்து பாத்தீங்கன்னா வக்ரகதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வக்ரகதி இந்த டைம் எதுல ஆகுறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கும்பத்துல ஆகுறாரு. ஓகேங்களா? இப்ப நிறைய பேர் வந்து அஸ்ட்ராலஜி அப்படியே 100% பொருந்துமா உங்களுக்கு அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. ஆக்சுவலி வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் அஸ்ட்ராலஜி அப்படின்றது it's a supreme சயின்ஸுங்க. இது வந்து பாருங்க, எதுக்கு நிறைய பேருக்கு இதை வந்து நாங்கள் எங்களை மாதிரி பர்சனாலிட்டிஸ் வந்து முன்னாடியே சொல்றோம் அப்படின்னா, இந்த ப்ரெடிக்ஷன் சொல்றோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து பாருங்க, இந்த சனி தசை சனி புத்தி நடக்கும்போது இதெல்லாம் எக்ஸாக்டா மேட்ச் ஆயிடும். ஓகேங்களா? ரீசன் என்ன அப்படின்னா, சனி தசை சனி புத்தி வரும்போது இந்த பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய 98-99% மேட்ச் ஆயிடும். சனி தசை சனி புத்தி இல்லைன்னா அந்த பலன்கள் வந்து கொஞ்சம் மாறுபடலாம், அப்படியே மேட்ச் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆக்சுவலி இந்த ப்ரெடிக்ஷன்ஸ்ல நாங்கள் சொல்றது எதுக்கு அப்படின்னாங்க, ஃபர்ஸ்ட் விஷயம், நம்மளுக்கு லைஃப்ல ஏதாவது நல்லது நடக்க போகுது அப்படின்னா நம்ம வந்து அந்த நல்லது நடக்க போறதை வச்சு நம்ம சில சில பல பிளான்ஸ் வச்சு நம்மளோட குட் திங்ஸை வந்து என்ஹான்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைங்க நம்மளுக்கு வந்து பாதகமா இருக்கு இந்த சனியினோட வக்ரகதி அப்படின்னா நம்ம பெரிய பெரிய பிளான்ஸ் போட்டு வச்சிருப்போம் பார்த்தீங்களா, அது பண்ணலாம் இது பண்ணலாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம் அப்படின்னு. அதெல்லாம் ஒரு 4.5 மாச காலகட்டம் அப்படியே ஒதுக்கி வைக்கலாம். ஆக்சுவலி இது இன்னும் நம்ம கொலைக்கில சொல்லணும்னா, ஒரு இடத்துக்கு போறோம், அங்க ஒரு பெரிய பள்ளம் இருக்குப்பா, இல்ல ஒரு பெரிய பாம்பு ஓடுனதை பார்த்தேன், நீங்க பார்த்து போங்க அப்படின்னு யாராவது சொன்னா ஒண்ணு நம்ம அந்த சைடு போக மாட்டோம். இல்லைன்னா அந்த சைடு போறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், பார்த்து பார்த்து பள்ளம் இருக்கா இல்ல பாம்பு இருக்கான்னு பார்த்து பார்த்து போவோம். அந்த மாதிரி தாங்க வந்து பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜியும் உங்களுக்கு யூஸ் ஆகும். சரி, இப்ப ஒவ்வொரு ராசியினோட பலனையும் நம்ம இப்ப பார்க்கலாம். கன்னி ராசி கன்னி லக்ன அன்பர்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் வக்ரகதி அப்படின்றது உங்களுக்கு அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா லார்ட் ஆஃப் 5 and 6, 5க்கும் 6க்கும் உரிய கிரகம் வந்து அவர் தான். இப்ப 6ஆம் பாவத்துல அவர் வக்ரகதி அடைகிறாரு. இது அட்வான்டேஜஸா டிஸ்அட்வான்டேஜஸா, நல்லது செய்ய போறாரா கெட்டது செய்ய போறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் நல்லதுதான் செய்ய போறாரு. எப்படிங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு பாத்தீங்களா, அதாவது கடன் தொல்லை, வீட்டுல பிரச்சனைகள், தீராத குடும்ப பிரச்சனைகள், சொத்து பிரச்சனை, கோர்ட்டு பிரச்சனை, இது எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஓரியன்ட் பிரச்சனை, மனக்குழப்பம், இது எல்லாத்தையும் வந்து ஒரு சார்ட் அவுட் பண்ண போறாரு அப்படின்னு அர்த்தம். இந்த 4.5 மாச காலகட்டத்துல இவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, அவர் 6ஆம் பாவத்துல வக்ரகதி அடையிறதுனால நம்மளுக்கு இருக்க பிரச்சனைகள்லாம் யாரை போய் பார்த்தா சரி செய்ய முடியும், யாரை போய் எங்க அடிச்சா எங்க வலிக்கும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதனால யார் காலை பிடிச்சா இந்த வேலை ஆகும் அப்படின்ற ஒரு இதை வந்து கிரியேட் பண்ணி கொடுப்பார். அதை இன்னும் பெட்டரா சொல்லணும்னா எப்படி சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப எனக்கு வந்து ஒரு சொத்து விற்கணும், நான் வந்து கன்னி லக்னம், கன்னி ராசி இல்ல கன்னி லக்னம் மட்டும்தான், எனக்கு ஒரு சொத்து விற்கணும். ரொம்ப நாளா அந்த சொத்து விற்கிறதுக்கு புரோக்கருங்களை போய் பார்த்துட்டே இருக்க ஒன்றும் வேலைக்கே ஆகல. இந்த 4.5 மாச காலகட்டத்துல ஒரு சூப்பரான புரோக்கரை காமிச்சு கொடுப்பார். அந்த புரோக்கர் வந்து ரொம்ப கில்லாடி புரோக்கரா இருப்பான். எனக்கு ஒரு பர்சன்ட் சேர்த்து கூட நான் வித்து கொடுத்துறேன்வான். அந்த மாதிரியான காலகட்டம். சரிங்க, ரொம்ப நாளா ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு நான் தேடிட்டே இருக்கேன், வந்து அது வந்து நான் வந்து காசு கொடுத்து மூவ் பண்றேன், அது பண்றேன், இது பண்றேன், ஹெல்ப் பண்றேன், எதுவுமே நடக்கல. நீங்க எதுவுமே செலவு பண்ண வேணாம், எக்ஸாம் எழுதியிருப்பீங்க, கிளீனா பாஸ் ஆயிட்டு நீங்க வந்துருவீங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை, பொண்ணுக்கு வந்து டிவோர்ஸ் பிரச்சனை, பொண்ணோட ஹஸ்பண்ட் வந்து பாருங்க என்ன பண்ணாலும் டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேன்றான், வாழவும் மாட்டேன்றான், வாழவும் விட மாட்டேன்றான் அப்படின்ற குடும்ப ரீதியான பிரச்சனைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான அட்வொகேட் கிடைப்பாரு. அவர் மூவ் ஆன் பண்ணுவாரு, சார்ட் அவுட் பண்ணிடுவாரு. ஸோ இந்த மாதிரி இந்த 4.5 மாச காலகட்டம் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம இப்போ ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு சுத்தி எத்தனையோ பிரச்சனைங்க இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி பசங்க பிரச்சனையா இருக்கலாம், இல்ல பிள்ளைங்க படிப்பு பிரச்சனையா இருக்கலாம், குடும்ப ரீதியான பிரச்சனையா இருக்கலாம், உத்தியோக ரீதியான பிரச்சனையா இருக்கலாம், இல்ல பங்குதாரர்கள் ரீதியான பிரச்சனையா இருக்கலாம், இல்ல பிசினஸ் பார்ட்னர்ஸ் ரீதியான பிரச்சனை இருக்கலாம். ஆனா அது எதுவுமே இவ்வளோ நாளா சார்ட் அவுட் ஆகலைங்க, இழுத்துட்டே இருக்கு, ஆம வேகத்திலேயே ஓடிட்டு இருக்கு, முடிவுக்குன்றது வரவே இல்லை. அந்த மாதிரி நாங்க வந்து ஒரு நிறைய பேருக்கு சமாதானம் பண்ணி ஒரு காசு கொடுத்து கூட நாங்க வந்து இதை வந்து சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு இந்த பிரச்சனையை ஓய்வுக்கு கொண்டு வரலாம், ஒரு நியூட்ரல் கொண்டு வரலாம்னு ரொம்ப நாளா ட்ரை பண்றவங்க, எந்த பிரச்சனையுமே முடிவுக்கு வரல அப்படின்ற கன்னி ராசி கன்னி லக்ன அன்பர்கள் நீங்களா இருந்தீங்களானா இந்த 4.5 மாச காலகட்டம் உங்களுக்கு சனி பகவான் என்ன பண்ணுவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு நியூ ஃபேஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுவார், ஒரு புது வழியை காமிச்சு கொடுப்பார், ஒரு புது வெளிச்சத்தை காமிப்பார். அந்த வெளிச்சத்துல நீங்க நடந்து போயிடலாம். அந்த நியூ ஃபேஸ், ஒரு புது உதவி, ஒரு புது ஆதாரம், ஒரு புது ஆளு, ஒரு புது நட்பு, இல்ல ஆல்ரெடி இருந்தவங்களே கேப் இருந்தாங்க, அவங்க உங்க கூட திருப்பி வழியே வந்து பழகி உங்களோட பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? இந்த விதத்துல சனி வந்து ஹெல்ப் பண்ணுவார். எங்க போயிட்டு எதை பார்த்தா எது நிவர்த்தி ஆகும், நீங்க அங்க போவீங்க, அதை பார்ப்பீங்க, அதை நிவர்த்தி பண்ணுவீங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு சனி வந்து ஃபேவரான பிளானட் தான். ஸோ இன்னும் கொஞ்சம் நல்லது செய்யக்கூடிய காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த வக்ர காலத்தை உங்க பிரச்சனைகளை வந்து நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணிட்டு சார்ட் அவுட் பண்ண முழு ஃபிளெட்ஜ்டா வந்து நீங்க ஃபுல் ஃபிளெட்ஜ்டா ட்ரை பண்ணுங்க, சார்ட் அவுட் பண்ணிடுவீங்க. சரிங்களா? வாழ்த்துக்கள். ஜென்ரலா வந்து பாருங்க, எந்த ராசி எந்த லக்னமா இருந்தாலும் நாங்க வந்து அவங்களுக்கு பாதகமா இருந்தாலும் சரி சாதகமா இருந்தாலும் சரி சனி பகவான் நாங்க வந்து அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பரிகாரம் அப்படின்றது சொல்லதாங்க செய்வோம். அந்த விதத்துல வந்து பாத்தீங்கன்னா கன்னி ராசி கன்னி லக்ன அன்பர்கள் உங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீராமஜெயம் சொல்லுங்க. ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்ற மாதிரி ஒரு நாளைக்கு 108 முறை சொல்லுங்க. 108 முறை சொல்லும் போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களோட பிரச்சனைகள் சார்ட் அவுட் ஆகும். எப்படிங்க பிரச்சனைகள் சார்ட் அவுட் ஆகும் அப்படின்னீங்கன்னா, ஜென்ரலா வந்து பாருங்க, சனி பகவான் வந்து ஹனுமனை பார்த்து பயப்படுவார். ஹனுமன் எங்க இருக்காரோ, ஹனுமனோட நாமம் எங்க ஜபிக்கப்படுதோ அங்க சனி வந்து 10 அடி தள்ளி நிற்பார். அப்ப ஓகேங்க, நீங்க ஸ்ரீராம ஜெயம் சொல்ல சொல்றீங்களே அப்படின்றீங்களா, அதையும் சொல்றேன் கேளுங்க. அதாவது எங்கெல்லாம் ராமநாமம் ஜபிக்கப்படுதோ அங்கெல்லாம் சுயம் ஹனுமன் வந்து நிற்பான். எங்கெல்லாம் சுயம் ஹனுமன் வந்து நிக்கிறானோ அங்கெல்லாம் சனி வந்து ரொம்பவே தள்ளி போவான். ஆல்ரெடி உங்களுக்கு அவன் நல்லது செய்ய போறான். ராமநாமம் ஜபிக்கிறீங்க, ஹனுமனும் வரா, ஸோ இன்னும் கொஞ்சம் அவன் நல்லது செஞ்சிடுவான். புரியுதுங்களா? இதுதான் அதுக்குள்ள இருக்க சூக்ஷ்மம். ஆக மொத்தம் வந்து பாருங்க, கன்னி ராசி கன்னி லக்ன அன்பர்கள் உங்களுக்கு சூப்பராகவே இருக்கு. யூஸ் பண்ணிக்கோங்க, யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த 4.5 மாச காலகட்டத்தை தவற விடாதீங்க. வாழ்த்துக்கள். சிம்ம ராசி சிம்ம லக்ன அன்பர்களே, உங்களுக்கு வந்து பாருங்க, சனி வக்ரகதி அடையிறது என்ன மாதிரி பலனை கொடுக்கக்கூடியும் அப்படின்னு நீங்க ஒரு பயத்திலே இருப்பீங்க. பொதுவாக வந்து பாருங்க, உங்களுக்கு சனி பகவான் நல்லவரா கெட்டவரா அப்படின்னா உங்களுக்கு அவரு நல்லவரே கிடையாது. அவர் பெருசா யோகக்காரெல்லாம் உங்களுக்கு கிடையாது. உங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட லைஃப் பார்ட்னர் விஷயத்துல, உங்களோட பிசினஸ் விஷயத்துல சனியினோட இடையூறு பெருசா இல்லாம இருந்தா உங்க லைஃப் வந்து நல்லாவே அமையுங்க. உங்களுக்கு சனி பகவான் என்ன பண்றார், 6ஆம் இடத்துல போறார். பொதுவா வந்து சனி பகவான் 6ஆம் இடத்துல போறது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. என்னன்னா நம்மளுக்கு அங்கங்க இருந்த எதிரிகள் பிரச்சனைகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஓயும். ஒரு திடீர் மாற்றம் அப்படின்றது இருக்கும், திடீர்னு ஒரு ஹெல்ப் அப்படின்றது இருக்கும். பிரச்சனைகள் இருக்காது பெரும்பாலும். அதாவது உதவி இல்லைனாலும் உபத்திரம் பெருசா இருக்காது. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளஸ். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சனி பகவான் 7ஆம் இடத்துல போகுது அப்படின்னு போது நம்மளுக்கு என்ன ஆகும்னா திடீர் திடீர் உதவிகள் அப்படின்றதும் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு.